இலங்கையின் பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைக்கும் வகையில் உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி சங்கத்தினால் மேலும் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைவான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வு இன்று ஏழாம் தேதி பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றதோடு இந்த ஒப்பந்தத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிதி அமைச்சர் கே எம் மஹிந்த ஸ்ரீவர்தன மற்றும் உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டேவிட் சின்லேன் ஆகியோர் கையொப்பமிட்டனர். இந்த நிதி வசதியானது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் விரிவான மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு உலக வங்கியின் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை காண்பிக்கின்றது. இலங்கையின் மறுசீரமைப்பு நிலைப்படுத்தப்படல் மற்றும் பொருளாதாரத்தை சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைக்கு நிதி அளிக்கும் வேலை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த நிதி உதவி இலங்கைக்கு கிடைத்துள்ளது. இந்த இரு வருட வேலை திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வறுமை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் மீதான தாக்கத்தை குறைத்து முழுமையான பொருளாதார நிலைத்தன்மையை ஏற்படுத்தும் நோக்கில் செயற்படுத்தப்படுகின்றது. இந்த வேலை திட்டத்தின் முதல் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் செயற்படுத்தப்பட்டதுடன் பிரதான மூன்று துறைகளின் கீழ் ஏழு வேலை திட்டங்கள் முழுமைப்படுத்தப்பட்ட பின்னர் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை இலங்கை பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி இந்த வேலை திட்டத்தின் பிரதான மூன்று அம்சங்களாக முதலாவது அம்சமாக பொருளாதார நிர்வாகத்தை மேம்படுத்துதல், நிதி நிலைத்தன்மையை பாதுகாத்து அரச வளங்கள் முகாமைத்துவம், நிதி ஒழுக்கம், வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்பு கூறலை பலப்படுத்துகின்றது. இரண்டாவதாக வளர்ச்சி மற்றும் போட்டித்தன்மையை மேம்படுத்துதல், மிகவும் போட்டித்தன்மை மிக்க தனியார் துறையுடன் இலங்கையின் அபிவிருத்தியை விரிவுபடுத்துதல். மூன்றாவதாக வறிய மற்றும் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பளித்தல், நெருக்கடி மற்றும் பொருளாதார வீழ்ச்சியினால் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாத்தல். உரிய நிதி வசதிகளை பெற்றுக்கொள்ள தகுதி பெற வேண்டுமெனில் அரசாங்கத்தினால் மேற்குறிப்பிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் ஒன்பது வேலை திட்டங்கள் முழுமைப்படுத்தப்பட வேண்டிய அதே நேரம் அதற்கு உகந்த பொருளாதார கொள்கை வரையொன்றை பேணிச் செல்ல வேண்டியதும் அவசியமாகும். அதன்படி இந்த நிதி வசதிகள் இரண்டாம் கட்டத்தை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் உலக வங்கி சபையின் அனுமதி கிட்டியுள்ளதோடு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் அது அமுலாகும். உலக வங்கியின் இந்த நிதி உதவி இலங்கையின் பொருளாதாரத்தை நிலைப்படுத்தவும் எதிர்காலத்தில் அவ்வாறானதொரு நெருக்கடி மீண்டும் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கும் தீர்மானிக்க செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவும் என்பதோடு நிலையானதும் போட்டித்தன்மை மிக்கதுமான சூழலை உருவாக்கும் என்றும் நம்பப்படுகின்றது. மதுபான சாலைகளை நிறுத்துவதற்கு அனுமதி அல்லது அனுமதி பத்திரம் வழங்குவது சட்டவிரோதமான வியாபாரம் அல்ல என கூறிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், நெறிமுறைக்கு உட்படாத அவ்வாறான மதுபான சாலைகளின் பெயர் பட்டிகளை வெளியிடவும் அவற்றின் இணக்கத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் அரசாங்கத்தை எது தடுக்கிறது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். சமீப காலத்தில் சட்ட அளவு நிர்ணயங்களை தவிர்த்து அதிகளவிலான உரிமங்கள் ஹலால் திணைக்களத்தினால் வழங்கப்பட்டதாக மனோ கணேசன் எக்ஸில் ஒரு செய்தியை பதிவிட்டு தெரிவித்தார். இது நெறிமுறையற்ற ஊழல் நடைமுறை என்றும் அரசியல் லஞ்சம் என்றும் அவர் கூறினார். செப்டம்பர் இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னர் இது தொடர்பான ஒரு பரபரப்பான விடயமாக இருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் சமீபத்தில் வழங்கப்பட்ட அனைத்து உரிமங்களையும் ரத்து செய்வதாகவும் உரிமம் வைத்திருப்பவர்கள் மற்றும் அதற்கு சகாயம் வழங்கி பரிந்துரை செய்பவர்கள் அந்தந்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை வெளிப்படுத்துவதாகவும் உறுதியளித்தனர். இப்போது பெயர் பட்டியலை வெளியிடுவதிலிருந்தும் இந்த நெறிமுறையற்ற பார்வைகளில் செயற்பாடுகளை நிறுத்துவதிலிருந்தும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தடுத்து நிறுத்துவது எது என மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நேரடியாக பேசிய போது அதிகாரிகள் நீதி வழங்க தவறியமை குறித்து தனது விரக்தியை வெளிப்படுத்தினார். நேற்று நீர்கொழும்பு கட்டுவாம்பிட்டிய புனித செபஸ்தியார் தேவாலயத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்திருந்த போது அவரிடம் கேள்விகளை முன்வைக்கும் சந்தர்ப்பத்தின் போதே குறித்த நபர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் நீதித்துறை சுதந்திரமாக இல்லை, இது அரசியலின் கீழ் உள்ளது. இந்நாட்டின் அரசியலால் நான் வெறுப்படைந்துள்ளேன். இப்போது இவ்விடயத்தில் எங்களை மிருகங்களை பரிசோதிப்பது போல் சோதிக்கின்றனர். அனைவருக்கும் தெரியும் இங்கு யார் வருகிறார் என. ஆனால் உங்களால் எனது பிள்ளையை தர முடியுமா? என் பெற்றோரை தர முடியுமா? அன்று நடந்த சம்பவத்தை முழுமையாக தடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அது குறித்து நீங்களும் அறிந்திருப்பீர்கள் என நினைக்கின்றேன். எனவே இதுபோல் அல்லாத ஒரு முறைமையை உருவாக்கி தாருங்கள் என்பதனை நான் அதைத்தான் கேட்டுக்கொள்கின்றேன் என குறித்த நபர் ஜனாதிபதியிடம் கூறினார். இந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த ஜனாதிபதி திசாநாயக்க உயர் அரசியல்வாதிகளின் விசேட பாதுகாப்பு பிரிவினருக்கு மட்டுமே தாக்குதல் நடத்தப்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளதாக தெளிவுபடுத்தினார். அப்போது பாராளுமன்றத்தில் இருந்த தனக்கும் தனது சக கட்சி உறுப்பினர்களுக்கும் அவர்களின் ஆட்சி காலத்தில் சிறப்பு பாதுகாப்பை பெறவில்லை என்பதை அவர் நினைவுபடுத்தினார். ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பில் நீதியை நிலைநாட்டுவதற்கான வழிகளை கோடிட்டு காட்டிய ஜனாதிபதி முதலில் தாக்குதல்களில் ஈடுபட்டவர்களை விசாரணைகள் மூலம் கண்டறிந்து அதற்கு காரணமானவர்களை தண்டிக்க வேண்டும் என்றார். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவம் நிகழாமல் தடுக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்தல் இரண்டாவதாகும். இறுதியாக அரசியலால் இந்த அமைப்பு தோல்வியடைந்ததால் தோல்வியடைந்த அமைப்பை அரசியலின் மூலம் மறுசீரமைக்க வேண்டும். ஏனெனில் இந்த அமைப்புகள் முறைமைகள் அரசியலின்றி திருத்தப்பட்ட நடைமுறைப்படுத்தப்பட இயலாது. ஏனென்றால் இவை எல்லாம் அரசியலை மையமாக கொண்டே இயங்குகின்றன என ஜனாதிபதி பதிலளித்தார். இலங்கையின் சுற்றுலா வலுசக்தி மற்றும் சிறு தொழில் துறைகளின் அபிவிருத்திக்கு நிதி உதவி வழங்குவதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி உறுதியளித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி டகபூமி கடோனாவை திங்கட்கிழமை ஏழாம் திகதி முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்காக ஆசிய அபிவிருத்தி வங்கியினால் இதுவரையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அனைத்து ஒப்பந்தங்களும் அவ்வண்ணமே முன்னெடுத்துச் செல்லப்படும் என்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி டகபூமி கடோனா தெரிவித்தார். இலங்கையின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கு அவசியமான வசதிகளுக்காக நிதி உதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி தீர்மானித்துள்ளது. அதன்படி சுற்றுலாத்துறையின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான நிதி உதவிகளை வழங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் வேண்டுகோளுக்கு இணங்க வடக்கில் சுற்றுலாத்துறை அபிவிருத்தியை மேம்படுத்த உதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி டகபூமி கடோனா இணக்கம் தெரிவித்தார். அதேபோல் இலங்கையில் வலுசக்தி மற்றும் சிறுதொழில் முயற்சிகளை மேம்படுத்த தேவையான நிதி உதவிகளை வழங்கவும் நிதித்துறையின் முன்னேற்றத்திற்கு தேவையான நிதி உதவிகளை வழங்கவும் ஆசிய அபிவிருத்தி வங்கி இணக்கம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான முன்னெடுப்புகளின் பிரதானி சொல்பத் பெம்பெடோவா, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தன, பணிப்பாளர் நாயகம் டி ஏ அபேசேகர, பணிப்பாளர் உதேனி உடுகபத்துவ, சிரேஷ்ட பொருளாதார அதிகாரிகளான ஹஷிதா விக்ரமசிங்க மற்றும் லக்ஷினி பெர்னாண்டோ ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.